இயேசு கிறிஸ்து பேதுருவை திரும்பி பார்க்கும்போது அவன் ஏன் அழுதான்? எதுக்கு அவன் அழுதான்? அவனுடைய பார்வை யாரை பார்த்திருந்தது? இயேசு அவன் பார்த்திருந்தா தானே அவர் அவர் பார்க்கும்போது அவன் உள்ளத்தில் அழுதுருக்க முடியும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் உன்னை நேசத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் மன்னிக்கிறதுக்காக நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ வேற எங்கேயாவது கவனத்தை வச்சிடாத. குற்ற மனசாட்சியில கவனத்தை வச்சுட்டு இப்படியே பாவ வாழ்க்கையிலே தொடர்ந்து போயிடலாம், இப்படியே எங்கிட்டா போய் செத்து போயிடலாம். யூதாஸ் மாதிரி அவரை விட்டு தூரமா போய் வயிறு வெடித்து செத்து போற நிலைமைக்கு ஒருத்தன் போயிடலாம். ஆனா நீங்க ஒரே ஒரே ஒரு முறை அவர் பக்கம் நீங்க திரும்பிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிருவீங்க. அல்லேலூயா. அந்த ஸ்பாட்ல அவனுடைய பார்வை இயேசுவின் மேல் இருந்தது. அவன் கண்டு பார்க்க, இங்க இவர் கண்ணு பார்க்க, அங்க பார்வையிலேயே ஒரு பெரிய விடுதலை நடந்து விட்டது. ஹல்லேலூயா. பார்வையிலே ஒரு விடுதலை தந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார் என்று வசனத்துல பார்த்ததுதான் அவன் சொல்றான், உங்களை குறிச்சு நான் கேள்வி.